காந்தி தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியது 1896 வரத் தொடங்குகிறார். அடுத்த 50 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 20 முறை வந்திருக்கிறார். தென்னாப்பிரிக்காவிலேயே தமிழர்களோடு அவருடைய உறவு தொடங்கிவிட்டது. தென்னாப்பிரிக்காவில் அவருடைய சத்தியாகிரக போராட்டம், சத்தியாகிரகத்தினுடைய வளர்ச்சியில் உந்துதலாக இருந்தவர்கள் தமிழர்கள் தான். அது சத்தியாகிரகம் தொடங்கியதிலிருந்தே தமிழர்களுடைய உந்துதலும் அவர்களுடைய பங்கும் தொடர்ந்து இருந்திருப்பதை வந்து நம்ம காணலாம். பாலசுந்தரம் அப்படிங்கிறவர் தான் காந்தி எடுத்து நடத்திய முதல் பொது வழக்கு. அவர் அடிபட்ட நிலையில் அங்கே ஒரு கூலி தொழிலாளியாக, அடிமை கூலி தொழிலாளியாக இருந்து அடிபட்ட நிலையில் காந்தியிடம் வந்து சேர்ந்த பொழுது அந்த வழக்கை காந்தி எடுத்து நடத்தினார். அதுதான் அவர் வந்து எடுத்து நடத்திய முதல் பொது வழக்கு. அதுதான் காந்தி வந்து அங்கே அடிமை கூலி தொழிலாளர்களுக்காக பணி செய்வதற்கு தூண்டிய ஒன்று. அதற்கு பிறகு அவரோடு உடன் இருந்தவர்கள் தம்பி நாயுடு போன்றவர்கள் தமிழர்கள். அவர் சிறை சென்றிருக்கிறார். தம்பி நாயுடுடைய மனைவி சிறை சென்றிருக்கிறார். இன்னும் பல தமிழர்கள் தொடர்ந்து அவரோடு பணியாற்றி இருக்கிறார்கள். அவருடைய ஆசிரமங்களில் அவரோடு சேர்ந்து பயணித்திருக்கிறார்கள். காந்தி மிக மிக உயர்வாக ஆரம்ப காலங்களில் பேசியவர், அவருடைய ஆதர்சமாக முன்வைத்தது வந்து வள்ளியம்மாள் என்கிற ஒரு சின்ன பெண் தான். 13 வயதில் இருந்த ஒரு பெண் சிறைக்கு சென்று இறந்துவிட்டவர். அதே போல் நாகப்பன், இவர்களை பற்றி காந்தி ஆரம்ப காலங்களில் தொடர்ந்து பேசியிருக்கிறார். இந்தியாவுக்கு வந்த புதிதில் அவங்கள பற்றி தொடர்ந்து பேசியிருக்கிறார். வள்ளியம்மாள் அவர் பிறந்த இடத்தை பார்க்கறதுக்காக போயிருக்கார். தமிழ்நாடுக்கு வந்த பொழுதெல்லாம் அந்த ஆரம்ப கட்டங்களில் பார்த்தா அவங்கள ரெண்டு பேர்த்த பற்றி நிறைய பேசியிருக்கிறார். இப்படி தான் காந்திக்கும் தமிழர்களுக்குமான உறவு தொடங்கியது. அதில் கோவைக்கும் ஒரு கணிசமான பங்கு இருக்கிறது. அதையும் வந்து நம்ம ஒரு சிலர் அதை ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். காந்தி தமிழ்நாட்டில் காந்தி அப்படிங்கிற நூலில் தீசை சௌராஜன் கோவை பயணம், அது ஆனால் ஒரு ஆண்டு தான், 1934 காந்தி வந்த பொழுது அதை ஆவணப்படுத்துகிறார். தமிழ்நாட்டில் காந்தின்னு மொத்த தமிழர்களுடனான உறவை எழுதிய ஆர். ராமசாமி அவருடைய நூலில் கணிசமாக கோவை பயணங்களை பற்றிய குறிப்புகளை எல்லாம் வந்து எழுதியிருக்கிறார். அதே போல் அவனாசிலிங்கம் அவர் நான் கண்ட மகாத்மா நூலில் காந்திக்கும் அவருக்குமான உறவு, காந்தி கோவை வந்த பொழுது எப்படி அவர் துணை இருந்தார், அந்த நினைவுகளை எல்லாம் சுவாரஸ்யமாக எழுதியிருக்கிறார். பிறகு பெரியசாமி தூரன், நாமக்கல் கவிஞர், கோவை ஐயாமுத்து போன்றவர்கள் எல்லாம் வந்து கோவையில் காந்திக்கு அவர்களுடன் ஏற்பட்ட அனுபவங்களை தொகுத்திருக்கிறார்கள். பல அனுபவங்களும் ரொம்ப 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 சுவாரஸ்யமான அனுபவங்களாக இருக்கின்றன. காந்தி கோவைக்கு 4 தடவை தான் வந்திருக்கார். அதுலேயும் ஒரு தடவை ரொம்ப சிறிய கோவை வழியாக சென்றிருக்கிறார் 25.
21 தான் 1921 முதன் முறையாக காந்தி கோவை வருகிறார். அவர் ஒவ்வொரு தடவை கோவை வருகிற பொழுதும் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை அல்லது ஒரு இயக்கத்தை முன்னெடுக்கிற சமயத்தில் தான் அவர் ஒவ்வொரு முறையும் கோவைக்கு வந்திருக்கிறார். 21 அவர் கோவை வருகிற பொழுது ஒத்துழையாமை இயக்கம் அப்பொழுதுதான் அதை வந்து தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கான ஆதரவை திரட்டுவதற்கு தான் தமிழ்நாடு வருகிறார். அப்போ கோவை வருகிறார். அப்போ கோவையில் நகரசபை காந்தியை பேச அழைக்கிறார்கள். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒத்துழையாமையில் நம்பிக்கை இல்லை. இது RK Shanmugam வந்து அவர் பதிவு செய்கிற இது ரத்ன சபாபதி முதலியார் தலைமையில் நகரசபை இருக்கிறது. அவங்க வந்து முடிவு செய்கிறாங்க, காந்தியை அழைக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விவாதம் போகிறது. கடைசியில் அழைப்போம், ஆனால் உங்களுடைய ஒத்துழையாமையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை சொல்வோம் அப்படிங்கிற இடத்துல வந்து அவங்க சேர்ந்து காந்தியை அழைக்கிறார்கள். கூட்டத்திலேயே அவருக்கு வரவேற்பு பத்திரம் வாசிக்கிற பொழுதே காந்தியிடம் சொல்கிறார், உங்களுடைய ஒத்துழையாமையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் பிற சமூக செயல்பாடுகளில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே காந்தி உடனே அவருடைய ஏற்புரையில் இதை வரவேற்று பேசுகிறார். நான் ஏதோ எதிரிகளின் கூடாரத்தில் வந்த மாதிரி பிறர் நினைக்கக்கூடும், ஆனால் உண்மையில் நண்பர்களின் இடத்துல தான் இருக்கிறேன். அவர்கள் உண்மையை சொல்லி இருக்கிறார்கள், ஒத்துழையாமையில் நம்பிக்கை இல்லை என்று. ஆனால் நீங்கள் என்னோடு சேர்ந்து வேறு சில செயல்களில் கண்டிப்பாக பணியாற்ற முடியும். உதாரணமாக பள்ளிகளில் இருக்கக்கூடிய தீண்டாமை, அப்பொழுதே வந்து அவர் தீண்டாமையை பற்றி தொடர்ந்து பேச தொடங்கியிருக்கிறார். காந்தி ஏதோ 30களில் தான் தீண்டாமை ஒழிப்புக்காக பாடுபட தொடங்கிய மாதிரியான ஒரு சித்திரம் பலரிடமும் இருக்கிறது. சாதி ஒழிப்பு, தீண்டாமை பற்றியெல்லாம் 30களுக்கு பிறகுதான் காந்தி நகர்ந்து வந்தாருங்கிற மாதிரி. ஆனால் உண்மையில் அவர் தொடர்ந்து அவருடைய தென்னாப்பிரிக்கா காலத்திலிருந்தே அவர் வந்து சாதியை நிராகரிக்கிற, தனி வாழ்வில் சாதியை நிராகரிக்கிறவராகவும் ஆசிரம வாழ்வில் நிராகரிக்கிறவராகவும் தான் பார்க்கலாம். அது கோவையிலையும் நம்ம வந்து 21லேயே பார்க்குறோம். அவர் முன்வைக்கிற கோரிக்கையே அதுதான் இருக்குது. உங்களுடைய பள்ளிகளில் தீண்டாமையை ஒழிக்க முயற்சி செய்யுங்கள், நகராட்சி பள்ளிகளில் தீண்டாமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே தீண்டப்படாதவர்கள் அவர்களுடைய மேம்பாட்டுக்காக நீங்கள் செயல்பட வேண்டும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் ராட்டை நூற்பதை பற்றி பேசுகிறார். நூற்பை வந்து நீங்கள் கையில் எடுத்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற 3 திட்டங்களையும் அவர் மதுவிலக்கு பற்றி பேசுகிறார். இதெல்லாம் தொடர்ந்து அவர் பின்னால் வருகிற பொழுதும் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு அளவுகளில் இதை பற்றி எல்லாமே பேசி கொண்டு இருந்து தான் இருக்கிறார். ஆனால் இது முதல் நகரசபை கூட்டத்தில் பேசுகிறார். அது பின்னாடி வர்றபோது ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி நகரசபையில் என்னை வந்து நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்ன நகரசபை வந்து கோவை நகரசபை அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் அதை வந்து பதிவு செய்கிறார். இப்படி தான் அவருடைய 1921 அவருடைய பயணம் தொடங்கி இருக்கிறது. பிறகு RK Shanmugam வீட்டில் வந்து அவருக்கு காந்திக்கு ஒரு வரவேற்பு நடந்திருக்கிறது. அந்த வரவேற்பில் பல்வேறு சாதி குழுக்கள் எல்லாருமே வந்து காந்தியை வரவேற்றிருக்கிறார்கள். ஆனால் அது முடிகிற பொழுது காந்தி அங்கும் வந்து அவர் சொன்னது என்னென்னா, இங்கிருந்து பஞ்சமர்களுடைய பிரதிநிதிகள் யாரும் என்னை வந்து சந்திக்கவில்லை, அது வந்து எனக்கு மிகப்பெரிய குறையாக இருக்கிறது. மற்ற எல்லா சாதியினரும் சாதி சங்கங்களும் என்னை வந்து வரவேற்றிருக்கின்றன, ஆனால் பஞ்சமர்கள் யாரும் என்னை வந்து வரவேற்கவில்லை அப்படிங்கிறத வந்து அவர் பதிவு செய்கிறார். என்னை அணுக வேண்டும் என்பதே வந்து அதற்கே வந்து அவர்கள் அஞ்சி இருக்கிறார்கள் என்பது என்னை வருத்தம் தருகிறது எனக்கு அப்படிங்கிறது. இது வந்து 21லேயே வந்து நடந்திருக்கிறது. அதை வந்து அவர் அங்கே பதிவு செய்திருக்கிறார். அதற்கு பிறகு 25ல் சின்ன கூட்டம் திருப்பூர் கோவை வழியாக பயணித்திருக்கிறார். பிறகு 27இல் இங்கே வந்து நீண்ட நாட்கள் காந்தி தங்கியிருக்கிறார். 27இல் அவர் அரசியல் செயல்பாடுகளிலிருந்து கொஞ்சம் விலகி இருந்த கட்டம். ஆனால் கிராம மேம்பாடு, கிராம தொழில் மேம்பாடு, கதர் இயக்கம் அதை வந்து முக்கியமாக முன்னெடுத்து கொண்டிருந்த சமயம். அதற்கான நிதியை திரட்டுவதற்காகவும் அதில் பலரையும் ஈடுபடுத்துவதற்காகவும் அங்கே காந்தி வந்து அந்த சமயத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தார். திருப்பூர் அதில் மிக மிக முக்கிய பங்கு வகித்திருக்கிறது. திருப்பூரில் வந்து காந்தியை வந்து கதரினுடைய அரசன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அங்கே திருப்பூரில் பேசும்போது அதான் அவர் சொல்கிறார், காந்தி என்னை வந்து கதரின் அரசன் நீங்கள் சொன்னீங்கன்னா திருப்பூர் தான் கதருடைய தலைநகரம் அப்படின்ட்டு அப்போவே வந்து அதை பேசியிருக்கார். திருப்பூரை பற்றி தொடர்ந்து கதரில் எப்படி அவர்கள் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசிகிட்டே இருக்கார். திருப்பூரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள், அங்கே நூற்பில் இருக்கக்கூடிய நூற்பு செய்து கொண்டிருந்த கிராமங்களை எல்லாம் போய் பார்த்துருக்கார். பல கிராமங்களை பற்றி எழுதி கொண்டும் இருந்திருக்கார் அவர் தொடர்ந்து. இன்னொரு கோவைக்கு காந்தியுடைய வாழ்க்கையில் இருந்த பங்குனா, கோவையில் இருக்கிறவர்கள் பலர் காந்தியோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு இவர் பதில் எழுதி கொண்டிருந்திருக்கிறார். கோவையை பற்றி தொடர்ந்து அவருடைய எழுத்துக்கள்லையும் முக்கியமான சில இடங்களில் வந்து நம்ம காணலாம். அப்படி முக்கியமாக கோவையிலிருந்து எழுதினவர் நம்ம யாருன்னே தெரியாத ஒருத்தர். இன்றைக்கி அவர் பெயர் காந்தியுடைய தொகுக்கப்பட்ட நூல்களில் மட்டும்தான் தென்படுது. பாலாஜி ராவ் அப்படின்னு ஒருத்தர் காந்திக்கு வந்து இன்றைக்கி நம்ம ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் செய்யக்கூடிய வேலையை அன்னைக்கு காந்திக்கு செஞ்சுருக்கார். பல உலகில் கோவையை சுற்றிலும் நடக்கக்கூடிய பல முக்கியமான அம்சங்களை பற்றி காந்திக்கு எழுதுகிறார். கோவையை பற்றி மட்டுமல்லாமல் உலகில் நடக்கக்கூடிய காந்தியுடைய நாட்டம் இருக்கக்கூடிய துறைகளில் உலகில் நடக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளை வந்து காந்தி எழுதுகிறார். Balaji Rao sends me lot of interesting tidbits அப்படின்ட்டு காந்தி வந்து குறிப்பிடுறார். 20களில் பல கடிதங்கள் பாலாஜி ராவ் அப்படின்ட்டு ஒரு Coimbatore காரர்கிட்ட இருந்து காந்திக்கு போயிருக்கு. அதில் இங்கே நடக்கக்கூடிய கிராம பணிகளை பற்றியெல்லாம் வந்து அவர் பதிவு செய்திருக்கார். சில முக்கியமான கிராமங்களை பற்றி காந்தி வந்து இங்கே பேசியிருக்கார். கண்ணூர் அப்படிங்கிற இடத்த பற்றி சொல்கிறார். இன்னொரு கிராமத்தில் எல்லாருமே அங்கே நூற்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதை ஒரு உதாரண கிராமமாக முன்வைக்கிறார். அந்த கிராமத்தில் ஒரு 200 பேர் இருக்காங்க, அவங்களுடைய ஆண்டு செலவு துணிக்கு ஆடைகளுக்கு ஆகக்கூடிய செலவு 3700 ரூபா ஆகுது. இவர்களுடைய ஆடைகளை இவர்களே உற்பத்தி செய்து கொள்வதன் மூலமாக அவர்களுடைய கிராமத்துக்கு இது வந்து 3700 ரூபா வருமானம் அந்த மாதிரி ஆகிறது அப்படின்னு சொல்லி அதை வந்து காந்தி பதிவு செய்கிறார். அப்படி 27 கோவைக்கு வருகிற பொழுது ஆர்கே சண்முகம் அந்த சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை வந்து அங்கே பதிவு செய்கிறார். அங்கே நகரசபையில் பேசுகிற பொழுது அந்த பழைய நினைவுகளை சொல்லி, இன்றைக்கும் வந்து நான் ஒத்துழையாமையில் நம்பிக்கை இருக்கிறவனாகத்தான் இருக்கேன். அன்னைக்கே நீங்கள் சொன்னீங்க ஒத்துழையாமையில் நம்பிக்கை இல்லைன்னு, ஆனால் இன்றைக்கும் நான் ஒத்துழையாமையில் நம்பிக்கை இருக்கிறவனாகத்தான் இருக்கிறேன். அரசாங்கத்தோடு ஒத்துழைப்பது, சட்டங்களில் ஒத்துழைப்பது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு சில முக்கியமான அம்சங்களில் அரசாங்கத்தோடு ஒத்துழைக்காமல் இருப்பது மிக மிக அவசியம் அப்படின்ட்டு கோவையில் வந்து காந்தி பேசுகிறார். அது அதே நகரசபை முன்னால் வந்து அவர் பேசுகிறார். பிறகு ராட்டை நூற்பதை பற்றி எல்லாம் பேசுகிறார். இன்னொரு சுவாரஸ்யமான தனிப்பட்ட முறையில் ஆர்கே சண்முகம் பார்த்த ஒரு நிகழ்ச்சி வந்து மிக சுவையான ஒன்று. காந்தி அவருடைய வீட்டில் தான் தங்கி இருந்திருக்கார். அப்போ இங்கே நம்மளுடைய ரேஸ் கோர்ஸில் வந்து ஒரு காலை நடைக்கு செல்கிற பொழுது அவர் பார்த்த ஒரு காட்சி அவரை தொந்தரவு செய்திருக்கிறது. எண்ணெய் சுமந்து கொண்டு எண்ணெயை வண்டியில் வச்சு தள்ளிட்டு ஒருத்தன் ஒரு வியாபாரி நடை வண்டியில் தள்ளிட்டு போகிற பொழுது எதிரில் வந்த காவல்துறையினருடைய அணிவகுப்பு ஒன்று நடந்திருக்கிறது. அவர்கள் வந்து இதை தட்டி விட்டுட்டாங்க, இந்த வண்டியை தட்டி விட்டுட்டாங்க. தட்டி விட்டதோடு மட்டும் இல்லாமல் அந்த எண்ணெய்க்காரனை பார்த்து சிரித்திருக்கிறார்கள், கிண்டல் செய்திருக்கிறார்கள். அதை காந்தி பார்த்து விட்டு உடனே இவர்கிட்ட வந்து, உங்களுக்கு காவல்துறை அதிகாரி யாரையாவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, என்ன வேணும்னு நடந்த விஷயத்தை சொன்னோன்னா, சரி ஏதாவது புகார் அளிக்கலாமான்னா, இல்லை புகார் அளிக்க வேண்டாம், அந்த காவல்துறை இந்த வியாபாரியிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்கிறார். இவரும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஆங்கிலேய அதிகாரி தான் இருந்திருக்கார். அவர்கிட்ட போய் சொன்ன பிறகு முதல்ல முடியாதுன்னு சொன்னவர், சரி நீங்கள் வந்து காந்தியை பாருங்கள், நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், காந்திகிட்ட வந்து பாருங்கள், ஒரு உரையாடலை நடத்துங்கள் அப்படின்னு சொல்லி அழைத்து வருகிறார். காந்தியோடு உரையாடி கொஞ்ச நேரத்திலேயே அந்த எண்ணெய் பாத்திரம் உடைந்த வியாபாரிக்கான நஷ்டத்தொகை, நஷ்ட இழப்பீடை கொடுத்துவிட்டு அவரிடம் மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். இப்படியான ஒரு நிகழ்ச்சி இங்கே கோவையில் நடந்திருக்கிறது. பிறகு நாமக்கல் கவிஞர் அவர் பதிவு செய்கிற ஒரு நிகழ்ச்சி, கரூரிற்கு கோவையிலிருந்து காந்தி கரூர் செல்ல வேண்டியதாக இருந்திருக்கிறது. ஆனால் திடீர்னு பயணத்தில் வந்து பல மாற்றங்கள் ஏற்பட கரூர் நிகழ்ச்சி அதை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க.
உடனே இவங்கெல்லாம் வந்து பல மாதங்களாக இவர்கள் எல்லாம் பணம் காந்திக்கு அளிப்பதற்காக நிதி சேர்த்திருக்கிறார்கள். எப்படி மக்களை போய் சந்திப்பது என்கிற ஒரு சங்கடமான நிலைமை. அந்த நிலைமையில் இவங்க அங்கிருந்து சிலர் நாமக்கல் கவிஞரோடு கிளம்பி வந்து காந்தியை பார்த்து கேட்போம், அவரிடம் முறையிடுவோம் என்று சொல்லி இங்கே வருகிறார்கள். அப்பொழுது அந்த 27ல் ராஜாஜி தான் காந்தியுடைய பயண திட்டத்தை வகுத்து கொண்டிருந்திருக்கிறார். ராஜாஜி கிட்ட முதல்ல போய் பேசுகிறாங்க. எல்லாம் ராஜாஜிக்கு மிக அணுக்கமானவர்கள் தான். ஆனாலும் ராஜாஜி கண்டிப்பாக முடியாது என்று சொல்லிவிடுகிறார். பயணத்திட்டம் மாறிவிட்டது, இங்கு கொச்சி போன்ற புதிய இடங்களுக்கு செல்ல வேண்டி இருக்கிறது, ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது, அதனால் கண்டிப்பாக கரூருக்கு வர முடியாது, புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்த முயல்கிறார். இவர்களுக்கு கண்டிப்பாக சமாதானமாக மறுக்கிறது. அதே போல் வேறு ஊர்களிலிருந்து வந்திருக்காங்க, இது மாதிரி பயணத்திட்டம் மாறிடுச்சு அப்படின்னு முறையிடுவதற்காக கோபி போன்ற இடங்கள்லேருந்தும் மற்றவர்கள் வந்திருக்காங்க. கடைசியில் இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு காந்தி ஓய்வெடுத்துக்கொண்டு இருக்கிற சமயத்தில் யாரிடமும் சொல்லாமல் அப்போ ஆர்கே சண்முகம் வீட்டில் தான் இருந்திருக்காங்க. அவருடைய வீட்டுக்குள்ளே நுழைந்து நேரடியாக காந்தியிடம் சென்று பேச தொடங்குகிறார்கள், முறையிடுகிறார்கள். இது மாதிரி பயணத்தை நீங்கள் வந்து வரமாட்டேன்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டா நாங்கள் என்ன செய்வது, எப்படி நாங்கள் போய் மக்கள் உங்களுடைய வாக்கிலிருந்து நீங்கள் தவறலாமா அப்படின்னு கேட்டோன்னே அப்போ காந்தி மறுபடியும் ராஜாஜி அழைத்து பயணத்திட்டத்தை மாற்றி அமைத்து இடையில் அவருக்கு ஓய்வுக்கு என்று வைத்திருந்த சில தினங்களை எல்லாம் விடுவித்து பழைய எங்கெங்கெல்லாம் வருகிறேன் என்று வாக்கு கொடுத்திருந்தாரோ அந்த இடங்களுக்கு வந்து கண்டிப்பாக மறுபடியும் போக வேண்டும் என்று சொல்லி போயிருக்கிறார். நம்ம இந்த மாதிரி பயணத்திட்டத்தை மாற்றக்கூடாது, சொன்ன இடங்கள் வாக்கு தவறக்கூடாது என்பதை வலியுறுத்தி மறுபடியும் அந்த இடங்கள் ரத்து செய்யப்பட்ட இடங்களுக்கெல்லாம் அவர் திரும்பவும் சென்றிருக்கிறார். இப்படியான சம்பவங்களும் 27ல் நடந்திருக்கிறது. பிறகு கோவையில் இருக்கும்போது அவர் எழுதுகிற கடிதங்களும் சுவாரஸ்ய. கோவையை பற்றி எழுதிய கடிதங்கள், கோவையில் இருந்து எழுதிய சில கடிதங்களும் இருக்கின்றன. ராம்தாஸ் காந்திக்கு கோவையிலிருந்து கடிதம் எழுதியிருக்கிறார், மீராபகனுக்கு எழுதியிருக்கிறார். மகாதேவ் தேசாய்க்கு எழுதுகிற ஒரு கடிதம், அதில் வந்து அவர் சொல்கிற ஒரு வாக்கியம் வந்து என்னை அப்படியே கட்டி போட்ட ஒன்று. ஒத்துழையாமை நடந்து கொண்டிருக்கிற பொழுது தான் நீண்ட ஒரு கடிதத்தில் இந்த வாசகம் வருகிறது. எனக்கு மிகுந்த இந்த ஓராண்டுக்குள் இந்தியர்கள் விடுதலையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் மிகுந்த ஏமாற்றம் அடைவேன் அப்படின்னு, இந்தியர்கள் விடுதலையை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டால் மிகுந்த ஏமாற்றம் அடைவேன் அப்படின்னு சொல்கிறார். இந்தியர் அவங்க வந்து ஆங்கிலேயர்களிடமிருந்து பெறுவது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசலை. அதுவும் இது வந்து ஒரு பொது மேடையில் பேசுகிற ஒன்றல்ல, தனி கடிதத்தில் அவருடைய செயலருக்கு, மகாதேவ் தேசாய்ங்கிற அவரோட செயலாளருக்கு எழுதக்கூடிய கடிதத்தில் எழுதுகிறார், இந்தியர்கள் விடுதலையை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டால் நான் மிகுந்த ஏமாற்றம் அடைவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இது வந்து யாரோ கொடுத்து நம்ம வாங்குகிற ஒன்று இல்லை, இது நம்ம எடுத்துக்கொள்கிற ஒன்று. விடுதலை அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கொள்கிற ஒன்று அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து அவர் தொடர்ந்து அது இந்திய ஸ்வராஜ்யத்திலேயே இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து யாரோ நமக்கு கொடுக்குற ஒன்று இல்லை சுதந்திரம், இது நாம் எடுத்துக்கொள்கிற ஒன்று அப்படிங்கிறத அவர் பதிவு செய்துகிறார். உண்மையிலேயே அதை வந்து ஆழமாக நம்பிக்கொண்டிருந்திருக்கிறார். பிறகு அடுத்த முக்கியமான பயணம் அப்படின்னு பார்த்தோம்னா 34ல் தமிழ்நாட்டில் தான் வந்து ஹரிஜன யாத்திரை தொடங்கி இருக்கிறது. இதுதான் பூனா ஒப்பந்தம், அம்பேத்கரோடைய உடனான முரண், அதற்கு பிறகான பூனா ஒப்பந்தம், அதற்கு பிறகு ஹரிஜன் யாத்திரை வந்து அவர் சிறையிலிருந்து விடுதலை அடைந்த உடனேயே ஹரிஜன் யாத்திரையை தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி இருக்கிறார். அங்கு முழுக்க முழுக்க தீண்டாமை ஒழிப்புக்கான நிதியை திரட்டுவதற்காக அங்கே ஹரிஜன் சேவா சங்கம் அப்படின்னு அவர்கள் அமைத்த ஒரு அமைப்புக்கான நிதியை திரட்டுவதற்காக இந்த பயணத்தை வந்து நாடு முழுவதும் நடந்த பயணம் தமிழ்நாட்டில் தொடங்குகிறது. ஒவ்வொரு ஊராக சென்றிருக்கிறார். இந்த அளவுக்கு காந்தி அளவுக்கு தமிழ்நாட்டின் தலைவர்களே கூட பயணித்திருப்பார்களா, எத்தனை பேர் பயணித்திருப்பார்கள் என்பது ஒரு கேள்விக்குறிதான். சின்ன சின்ன கிராமங்களுக்கு எல்லாமே சென்றிருக்கிறார். கோவைக்கும் வந்திருக்கிறார். அப்பொழுது கோவை பகுதி, கொங்கு பகுதி முழுக்க பயணித்திருக்கிறார். கோவை, திருப்பூர், பல்லடம், பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம் போய் குன்னூரில் போயிட்டு எல்லா இடங்களுக்கும் வந்து போயிட்டு வந்திருக்கார். அங்கேயும் அவர் இங்கே கோவை வந்த பொழுது முதல்ல இங்கே வித்யாலயமில் தான் தங்கியிருக்கார். அப்பொழுது ராமகிருஷ்ண வித்யாலயம் போத்தனூரில் இருந்திருக்கு. அந்த இடத்தை தான் இப்போ வந்து ஒரு காந்தி நினைவகமாக மாற்றியிருக்கிறார்கள். நீங்கள் பலர் சென்றிருக்கக்கூடும், செல்லாதவர்கள் அவசியம் சென்று பாருங்கள். போத்தனூரில் அது ஜிடி நாயுடுடைய வீடாக இருந்தது. அங்கே ராமகிருஷ்ண வித்யாலயம் அந்த இடத்துல தான் செயல்பட்டு வந்திருக்கிறது. அப்பொழுது அப்போ தான் அங்கே தான் தொடங்கி இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் காந்தி அங்கே சென்று தங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கோவை வந்த பொழுது பிஎஸ்ஜிக்கு வந்திருக்கார். பிஎஸ்ஜி தொழில் நிறுவனம் அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. அந்த பிஎஸ்ஜி எந்த நிறுவனம்னு சரியாக தெரில. ஆனால் பிஎஸ்ஜிக்கு வந்து வந்திருக்கிறார். அங்கே ஒரு சின்ன உரையாற்றி இருக்கிறார். அங்கே பிஎஸ்ஜி நிறுவனர் ஒரு பண முடிப்பை வந்து காந்திக்கு அளித்திருக்கிறார். அதுவும் ஒரு முக்கியமான செய்தி இந்த இடத்துலேருந்து பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். பிறகு காந்தி குன்னூரில் இருந்த பொழுது அவருக்கு ஒரு முறையீட்டு கடிதத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய தலித் மக்கள், பழங்குடி மக்கள் வந்து ஒரு கடிதத்தை கொடுத்துருக்கிறார்கள். அதில் 18 விஷயங்கள் வந்து அவங்க 18 விதங்கள் எப்படி அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், எப்படியான தீண்டாமை அவர்கள் மீது செயல்படுத்தப்படுகிறது, ஒரு தபால் நிலையத்திற்கு செல்வதிலிருந்து மருத்துவமனைக்கு செல்வது வரை, பள்ளி என்று ஒரு 18 அம்சங்களை வந்து அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். காந்தி அதை பற்றி கோவையில் பேசுகிறார். இது மாதிரி குன்னூரில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. சிங்காநல்லூரும் இருகூரும் இதில் வந்து மிக மிக புகழ்பெற்ற, தீண்டாமைக்கு புகழ்பெற்ற இடங்களாக இருக்கின்றன, வெட்கப்பட வேண்டும் அப்படின்னு அவர் வந்து அதை சிங்கநல்லூர் இருகூரை குறிப்பிட்டு சொல்கிறார். ஆனால் பல முக்கியமான கிராமங்களுக்கு போகிற பொழுது மேட்டுப்பாளையத்திலேருந்து வரும்போது சொக்கம்பாளையம் அப்படிங்கிற கிராமம், அது அங்கே பெரிய நிதியை திரட்டி கொடுக்கிறார்கள், அதை பற்றி பாராட்டி பேசுகிறார். பிறகு உடுமலை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அப்பாவு அப்படிங்கிற ஒரு இளைஞர் அங்கே அந்த கிராமத்தில் சென்று தீண்டாமை ஒழிப்புக்காக நீண்ட காலம் பணியாற்றி இருக்கிறார். அவர் காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது ஒவ்வொரு ஊராக போய் பார்த்து அந்த ஊர் வந்து காந்தியுடைய பயண திட்டத்தில் வந்து இல்லை. அதனால் ஆனாலும் இவர் ஒவ்வொரு ஊராக போய் பார்த்து நீங்கள் வந்து எங்கள் ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அழைத்து காந்தி ஒப்புக்கொண்டு இருக்கிறார். அந்த ஊர் போய் பார்த்து விட்டு அதுக்கு சாலை கூட இல்லை, சாலை இல்லைன்னு நீங்கள் பயப்படாதீங்க, அது நீங்கள் வர்றதுக்குள்ளே சாலையை தயார் பண்ணி விடுகிறோம் என்று சொல்லி ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு ஊர் மக்களே சேர்ந்து கார் வருவதற்கான சாலையை அமைத்திருக்கிறார்கள். இவரும் வந்து வன்னீர் வலசு அப்படிங்கிற ஊர் அங்கே வந்து இவங்க போய் பார்த்துருக்காங்க. அங்கே மது முழுக்க முழுக்க மதுவிலக்கு அமுல்படுத்தப்பட்ட ஒரு ஊராக அந்த இடம் இருந்திருக்கிறது. அதை பாராட்டி பேசியிருக்கிறார். கோவை கூட்டத்தில் பேசுகிற பொழுது, பெண்கள் கூட்டத்தில் பேசுகிற பொழுது காந்தி அவர்களை நீங்கள் பொதுவான பெண்கள் நகைகளை வந்து பறிக்கக்கூடியவர் அப்படின்னு காந்தி மேலே ஒரு இது இருக்குது. அவருடைய நிதியை திரட்டுவதற்கு எந்த பெண் வந்தாலும் நகையை வாங்கி விடுவார். ஆனால் நகை மலபாரில் எல்லாம் இருப்பதை விட பெண்கள் இங்கே வந்து நீங்கள் மிக அதிகமாக நகைகள் அணிகிறீர்கள் அப்படின்னு பெண்கள் கூட்டத்தில் வந்து அவர் பேசியிருக்கிறார். அவர்களை தீண்டாமையில் தீண்டாமை ஒழிப்பில் ஈடுபட வேண்டும் என்பதை பெண்கள் கூட்டத்திலையும் வந்து வலியுறுத்தி இருக்கிறார். பொதுக்கூட்டத்தில் 30,000 பேருக்கு மேலே காந்தி பேசிய பொதுக்கூட்டத்தில் வந்து திரண்டிருக்கிறார்கள். அங்கே வந்து அவர் அங்கேயும் வந்து தீண்டாமை பற்றி தான் முக்கியமாக வலியுறுத்தி இருக்கிறார். சாதிகளில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத வந்து அவர் பேசுகிறார். வர்ணத்தில் வந்து நம்பிக்கை இருந்தாலுமே கூட இன்றைக்கு கடைபிடிக்கப்படுகிற வர்ணாசிரமம் என்பது வர்ணாசிரமத்தை வந்து கேலி செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்றும், சாதிகளில் வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதும் அவர் வந்து பேசுகிறார். இதன் தொடர்ச்சியாக கோவையிலிருந்து ஒருத்தர், ஒரு சனாதனி ஒருத்தர் வந்து காந்திக்கு கடிதம் எழுதுகிறார். மிக கடுமையாக விமர்சித்து, நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லுங்கள், நீங்கள் என்ன உங்களுடைய நிலைப்பாடு இதில் என்ன அப்படின்னு கேட்குற பொழுது அவர் திரும்பவும் அதை சொல்கிறார். இந்து சாஸ்திரங்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் இந்து சாஸ்திரத்தில் மிக முக்கியமான ஒன்று உண்மையை தேட வேண்டும், உண்மையை தேட வேண்டும், அந்த உண்மையை நோக்கி போக வேண்டும், உண்மை அல்லாத எல்லாவற்றையும் மறுக்க வேண்டும், நிராகரிக்க வேண்டும். அதுதான் எனக்கு வந்து இந்து சாஸ்திரத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்ட முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத அதே நபருக்கு எழுதுகிறார். அவர் சாதியில் உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்னு நேரடியாக கேட்ட கேள்விக்கு ஒற்றை வார்த்தையில் நோ அப்படின்னு தான் சொல்கிறார். I don't believe in caste. ஆனால் திரும்பவும் அவர் வந்து வர்ணங்கள் அதில் அது காந்தியை படிக்கிற பொழுது வரக்கூடிய ஒரு குழப்பம் அது எப்பவும் இருந்துட்டு தான் இருக்கும். வர்ணத்தில் நம்பிக்கை இருக்கிறது, ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வர்ணம் வேறு, அது அல்ல, ஏற்றத்தாழ்வு இல்லாத வர்ணத்தை பற்றி அவர் பேசுகிறார்.
தீண்டாமை வலியுறுத்தி சாஸ்திரத்தில் வரக்கூடிய தீண்டாமையை நீங்கள் மறுக்கக்கூடாது அப்படின்னு அந்த Coimbatore காரரை எழுதுகிற பொழுது அதையும் வந்து மிக முற்றிலும் மிக கடுமையாக நிராகரித்து அந்த கடிதம் வந்து காந்தி எழுதுகிறார். ஆனால் அவரோடு தொடர்ந்து 2-3 கடிதங்கள் அவரோடு தொடர்ந்து பரிமாறிக்கொண்டிருந்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற நபர்கள் தமிழ் இது கோவையிலிருந்து மட்டும் இத்தனை பேர் அவரோடு உரையாடி கொண்டிருந்திருக்கிறார்கள்னா, இது மாதிரி எண்ணற்றவர்கள் இந்தியா முழுக்க இருந்து உரையாடி கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்களோடு தொடர்ந்த உரையாடலில் தான் இருந்திருக்காங்க. இப்போ அன்னைக்கு இருந்த நிலைமை என்னங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த பயணங்கள் வந்து நமக்கு காட்டுகின்றன. பெரியசாமி தூரன் எழுதுகிற பொழுது, பெரியசாமி தூரன் தான் வித்யாலயத்தில் அப்போ தலைமை ஆசிரியராக இருந்திருக்கிறார், விடுதி காப்பாளராகவும் இருந்திருக்கார். அப்போ அங்கே வந்து அவர் அங்கே தலித் மாணவர்கள் தான் படித்து கொண்டிருந்திருக்கிறார்கள். காந்தி வந்த பொழுது கோவையிலிருந்து ஒரு சமையல்காரரை, நிறைய பேர் வரப்போகிறார்கள், நம்மளே சமைத்தால் போதாது, நிறைய மக்கள் வரப்போகிறார்கள் என்று கோவையிலிருந்து ஒரு சமையல்காரரை வந்து அழைத்து வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சமையல்காரர் அங்கே வந்து பார்த்து அவரிடம் தலித் மாணவர்கள் தான் இங்கே இருக்காங்க அப்படின்னு தலித் மாணவர்களும் இருக்கார்கள், பிறரும் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை நான் தலித் மாணவர்கள் இருந்தால் அவர்களோடு நான் பணியாற்ற மாட்டேன் அப்படின்ட்டு அவர் வந்து பிடிவாதமாக சொல்லிவிடுகிறார். இவர் வந்து ஒரு 4-5 பேரை போய் நிறுத்தி இந்த மாணவர்கள் தான் உங்களோட பணியாற்றப் போகிறார்கள் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஜாதியெல்லாம் எதுவும் சொல்லலை. அவர் வந்து இவங்க அபாரமாக இருக்காங்களே, இவங்களோட நான் சேர்ந்து செயல்படுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களோடு சேர்ந்து சமைத்திருக்கிறார். ஆனால் உண்மையில் அவங்க வந்து தலித் மாணவர்கள், இவர் வந்து பொய் சொல்லலை, ஆனால் உண்மையும் நான் சொல்லலை, மறைத்தேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அவங்களோடு சேர்ந்து ஒரு சமதர்மத்தை நடத்துக்கிற கடைபிடிக்கிற ஒரு இடத்திலேயே கூட அதை முழுக்க கடைபிடிக்க முடியாத ஒரு சூழல் அன்றைக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கோவை இதில் பார்க்கலாம். பிறகு திருப்பூருக்கு வந்த பொழுது 27ல் திருப்பூர் கதரின் தலைநகரம் அப்படின்னு சொன்ன இடம் அடுத்த 7 ஆண்டுகளில் கதரில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அவர்களுடைய கதர் தொழில் சரிந்து இருக்கிறது. அங்கே காந்தி பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பொழுது அவர்கள் முறையிடும் போது அங்கே வந்து அவர் தான் சொல்கிறார், அங்கே அகில இந்திய அமைப்புகள் எங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த நிதி குறைந்து விட்டது, அவர்கள் எங்களிடமிருந்து வாங்குவதை குறைத்து கொண்டு விட்டார்கள், அதனால் எங்கள் தொழில் படுத்துருச்சு என்று அவங்க முறையிடுகிற பொழுது காந்தி அதான் சொல்கிறார், நீங்கள் வந்து மத்தியிலிருந்து வருகிற நிதியை மட்டுமே எதிர்பார்த்து கொண்டிருந்தால் உங்களுடைய தொழிலை மேம்படுத்த முடியாது, நீங்கள் சிறப்பான முறையில் உங்களுடைய உள்ளூர் மக்களையும் ஈடுபடுத்தி நீங்கள் சந்தைப்படுத்துதல் சிறப்பாக செய்தால் அப்போ தான் உங்களால் தொடர்ந்து வெற்றிகரமாக செயல்பட முடியும், மற்றவர்களுடைய நிதியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்காதீங்க அப்படின்ட்டு அவங்க பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். திருப்பூர்காரர்களுக்கு அப்போது அது பிடிக்கவில்லை அப்படின்றாங்க. இப்படி பல இனிமையான நினைவுகள் இந்த நான் கூறியவர்கள் எல்லாரும் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள்.
இன்னும் கோவை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் எடுத்தோம்னா பழனி கோவையிலிருந்து அடுத்து உடனடியாக பழனிக்கு சென்றிருக்கிறார். பழனியில் கோயில் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறதுன்னா அங்கே பழனியில் இருந்தே இப்படியான கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது என்பதையெல்லாம் உரையாற்றி இருக்கிறார். குற்றாலம் அருவியில் குளிக்க மாட்டேன் அப்படின்னு அங்கேயும் தீண்டாமை கடைபிடிக்கப்பட்ட தெருவில் நடக்க மாட்டேன், குளிக்க மாட்டேன், அந்த அருவியில் குளிக்க மாட்டேன் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். இப்படி காந்தியை புரிந்து கொள்வதற்கு காந்தியுடைய தமிழ்நாட்டு வருகை, குறிப்பாக கோவை வருகை மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கிறது. நேரம் கருதி இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். மிகவும் நன்றி. காந்தியோட வர்ண ஆதரவு அப்படிங்கிறது வந்து ஒன்று முழுக்க இந்து மதத்தை நிராகரித்து விட்டு ஒரு பெருந்திரளான மக்களோடு தொடர்ந்து செயலாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டமும் இருந்திருக்கு. அப்புறம் அவருடைய வர்ண சிந்தனைங்கிறது மற்ற சனாதனிகளுடைய வர்ணத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக தான் இருந்திருக்கார். அதை நவீனமானவர்களும் கூட ஏற்றுக்கொள்ள இது ஒரு வகையில் அவருக்கு இந்து சமயத்திலிருந்து பெற்றுக்கொண்டது, அப்புறம் டால்ஸ்டாய், ஜான் ரஸ்கின் போன்றவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா தொழில்களும் சமம் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து வரக்கூடியதான் அவர் வந்து வர்ணத்தை ஏற்றுக்கொள்வது, வர்ணத்தை நிராகரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இது பிறப்பின் அடிப்படையில் வந்ததுன்றது இல்லாமல் முக்கியமாக எல்லா தொழில்களும் சமமானவை. அது ரஸ்கின்லேருந்து அவர் தொடங்குறார். அங்கே ரஸ்கின் சொல்கிறது ஒரு தூய்மை தொழிலாளராகட்டும் இல்லை ஒரு வக்கீலாகட்டும் ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து தான் காந்தி வந்து அந்த சர்வோதய எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். அதனால தான் அவர் வந்து வர்ணத்தை தொடர்ந்து இது வந்து சமம் தான். இப்போ வந்து ஒரு பிராமணன் அவன் மேலானவன் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை, அவனுடைய மேலான சேவையை நம்ம பாராட்டலாம், ஆனால் மற்றவர்களும் அதே அளவுக்கு மேலானவர்கள் தான் அப்படிங்கிறது தான் அவர் வந்து சொல்கிறார். ஸோ அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிலைப்பாடு. அது வந்து நமக்கு ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கி நம்ம சாதியும் வர்ணமும் வேறு அல்ல அப்படின்னு பலரும் இப்போ அம்பேத்கர் போன்றவர்கள் இரண்டும் ஒன்று தான் என்று நிறுவுவதால் அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்வதற்கு கடினமாக இருக்குது. ஆனால் உண்மையில் நான் வந்து அதை பார்ப்பது வந்து காந்தி வந்து அது தொழில்கள் எல்லாமே சமமானவை என்கிற நிலைப்பாட்டிலிருந்து தான் அங்கே வந்து சேர்கிறார் என்று பார்க்குறேன். ஆனால் அவருடைய நடைமுறையில் பார்த்தோம்னா தொடர்ந்து சாதியை நிராகரிக்கக்கூடியவராக தான் இருக்கார். பாலசுந்தரத்தில் தொடங்கி அங்கே கஸ்தூர்பாவோடான முரண், அவங்க வீட்டில் ஒரு தலித் தான், அதுவும் தமிழர் தான், லாரன்ஸ் அப்படின்னு ஒரு தமிழர் தான் அவர் வீட்டுக்கு போயிருக்கார். அவருடைய மலத்தை வந்து அள்ளி போடணும்னு கஸ்தூர்பாவை கேட்டு அவர் முடியாதுன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய அளவுக்கு சண்டை வந்தது தொடங்கி இங்கே 17லேயே வந்து காந்தியுடைய ஆசிரமத்தில், சத்தியாகிரக ஆசிரமத்தில் ஒரு தலித் குடும்பத்தை வந்து குடியேற்றி இருக்கிறார். முழுக்க அவர்களுடைய நிதி எல்லாமே வந்து அதற்கு பிறகு தடைப்பட்டு இருக்கிறது. அதிலிருந்து ஒரு பெண்ணை வந்து அவரோட மகளாகவே வந்து அடாப்ட் பண்ணியிருக்கார். ஸோ ஒரு தத்தெடுக்கப்பட்ட ஒரு மகள் காந்திக்கு இருந்திருக்கிறார். அவர் கடைசியில் ஒரு பிராமணருக்கு தான் அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி தொடர்ந்து அவருடைய தனி வாழ்விலையும் பொது வாழ்விலையும் நிராகரித்துட்டு வர்றார். ஆனால் வர்ணத்தை என்ன காரணமோ அது வந்து அவர் வந்து மறுப்பதில்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லாம் கூட இது வந்து வர்ணத்தை மறுப்பதில்லை. இது வந்து தொழில்கள், அந்த அடுத்த லைனை தான் அவர் வந்து குறிப்பார். ஹிந்துவில் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த குறளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அதான் சொல்கிறார், ஆமாம், ஆனால் அதுலேயும் வந்து தொழில்கள் வந்து சமம்னு தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் வந்து அவர் சேர்றார். அதுதான் வந்து அவருடைய வர்ணன். ஆனால் பின்னாடி வந்து ஜாதிய வர்ணத்தை பற்றி அதிகமாக அவர் பேசலை. 40களுக்கு பிறகு அதை பற்றி அதிகமாக பேசலை. முழுக்க ஜாதி ஒழிப்புக்கு தான் வந்து சேர்றார். ஜாதி ஒழிப்பு திருமணங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து கலந்துப்பேன்னு சொல்கிறார். அவரோட ஆசிரமங்களில் நடக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாமே வந்து கலப்பு மணமாக இருக்கணும், அதுலேயும் அதில் ஒருவர் வந்து தலித்தாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்துகிறார். அப்போ மகாதேவ் தேசாயுடைய மகன் அவரோட திருமணம், அவர் வந்து ஒரு குஜராத்தி ஒரியா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்ட பொழுது கூட கலப்பு மணமாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள், நான் வந்து உங்கள் திருமணத்துக்கு வர முடியாது, என்னோடய ஆசைகள் மட்டும் உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்படி சாதி ஒழியணும் அப்படின்னு பேசினாலும் பின்னாட்களில் வர்ணம் பற்றி அதிகமாக பேசலை. அந்த 20களில் தான், 20கள் 30களில் கொஞ்சம் வர்ணம் பற்றி பேசுகிறார். ஆனால் அது அவருடைய வர்ணம் வந்து முற்றிலும் வேறான ஒன்றாகத்தான் நான் பார்க்குறேன்.